Welcome to Rusiefoods, Anbudan Aarogiyam. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா, Agathi keerai பருப்பு போட்டு சாம்பார், அடுத்து கத்திரிக்காய் பொரியல். கத்திரிக்காய் பொரியலுக்கு சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம வறுத்து அரைச்சி சேர்க்க போகிறோம். பெருங்காயம் கரைச்சி வச்சுருக்கோம். இங்கே இருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் பொரியலுக்கும் சரி சாம்பாருக்கும் சரி சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் பொரியலுக்கு அரைச்சி சேர்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வறுக்கிறதுக்கு தேவையான ஜாமான்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். கடாயை பற்ற வச்சு அன்னபூர்ணிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு 1.5 ஸ்பூன் கடலெண்ணெய், கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, வெங்காயம். வெங்காயம் சேர்க்கும்போது கருவேப்பிலை, ஏன்னா கருவேப்பிலை போட்டால் ரொம்ப வெடிக்கும். அதனால் வெங்காயத்தோடு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் உப்பு போட்டோம்னா கத்திரிக்காயை போட்டுட்டு லேசாக மஞ்சத்தூள் சேர்த்தாச்சா. மஞ்சத்தூள் சேர்த்து 2 கலர் கலரி விட்டு சீரகத்தூள் சேர்த்தா இது ஒரு டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லா பொரியலுக்கும் சீரகத்தூள் சேர்க்கறது நல்லது. லேசாக தண்ணி தெளிச்சு அப்படியே கிண்டி விட்டுட்டு இருக்கணும். அவ்வளோதாங்க, 70% ரெடி. மேலே நம்ம அந்த பொடியை போட்டு இறக்கிட்டோம்னா 100% ரெடி. எதுக்காக அப்பப்போ தண்ணி சேர்த்துக்கிறோம்னா, கீழே இந்த இப்போ நம்ம போட்டோம்ல இந்த பொடி, அது போய் கீழே ஸ்டோர் ஆகிடும், அடி பிடிச்சி போயிடும். எங்கள் பக்கத்துல எல்லாம் மருந்துன்னு சொல்லுவாங்க. அது மருந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதை அடி பிடிக்க விடாமல் அதை எடுக்கிறதுக்கு தான் அது. கத்திரிக்காய் பொரியல் ரெடி. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு 2 கிண்டு கிண்டி விட்டா கத்திரிக்காய் பொரியல் 100% ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் பாருங்கள், போட்டு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை, எப்படி வெந்திருக்கு பாருங்கள்.
அடடா, என்ன வாசனை! சமையல்ங்கிறது ஒன்றும் இல்லைங்க, ரசித்து செய்ய வேண்டியதுதான். உப்பு, புளி, காரம் உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு எப்படின்னு தெரியும். ஒரு தடவை ரெண்டு தடவை கூடுதல் குறைச்சலாக இருக்கும், அப்புறம் சரியாயிடும். ஆனால் எல்லாரும் சமைக்க கற்றுக்கங்க. இதை மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் வேறு எதுவும் கிடையாது. ஒர்க் அவுட் பண்ணலாம், வாக்கிங் போகலாம், மியூசிக் கேட்கலாம். ஆனால் எல்லாத்தையும் விட ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னால் குக்கிங் தான். சமைங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஆரோக்கியமாக இருங்க. அகத்திக்கீரை பருப்பு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கடாயை பற்ற வச்சு கொஞ்சமாக கடலெண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, வெங்காயம், சீரகம் போட்டு நல்லா வறுத்துடணும். இந்த பொரியிற சத்தம் கேட்குதா? இந்த அகத்திக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து செஃப் கிடையாது, அதனால் என்கிட்ட வந்து நீங்கள் அதோட நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் எல்லாம் என்ன ஏதுன்னு நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது, அது எனக்கு தெரியாது. ஆனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். வெங்காயம் நல்லா பதமாயிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்க்கும்போது இஞ்சி, பூண்டு இது எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான புளி நான் கரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சமாக, அவ்வளோதான். இதுக்கு தேவையான சாம்பார் தூள் 2.5 ஸ்பூனு, தனியா ஒரு 1.5 ஸ்பூனு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு 1/2 ஸ்பூனு. இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கும்போது இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான உப்பு. இப்போ அகத்திக்கீரையை சேர்க்குறோம் நம்ம. அடடா, எவ்வளோ பிரமாதமான ஒரு அகத்திக்கீரை, அவ்வளோ இளந்தளிராக இருக்குது. கீரையை வாரத்துக்கு ஒரு தடவை சேர்த்துக்கணும், ஏதாவது ஒரு கீரை. அதில் அகத்திக்கீரை ரொம்ப விசேஷம். அகத்திக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, இது எல்லாமே ரொம்ப விசேஷம்.
கீரை நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம பருப்பு சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துடுச்சுன்னா இறக்கிடலாம். அகத்திக்கீரை பருப்பு சாம்பார் ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.